Tube Tamil வணக்கம். இத்தாலியனுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி மீது விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. லிபியாவை சேர்ந்த ஒரு போலீஸ்காரரை விடுதலை செய்த விவகாரத்தில் இவருக்கு பின்னணி இருக்கலாமா என்பது இந்த விசாரணையாக இருக்கின்றது. லிபியாவை சேர்ந்த போலீஸ்காரர் லிபியாவில் கடாபி காலத்தில் இருந்தவர். இவர் போலீசின் உயர் பிரிவில் இருந்து அங்கு மனித படுகொலைகளை நடத்தியவர். இவர் மனித படுகொலைகளை நடத்தியவர் என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இவரை எங்கு கண்டாலும் பிடித்து ஒப்படைக்க வேண்டும் என்று சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றனுடைய பிடியாணை இருக்கின்றது. இத்தகைய நபர் ஒருவர் கடந்த பதினெட்டாம் திகதி தை மாதம் இத்தாலியில் இருக்கின்ற தென்புல நகரம் ஒன்றில் நடைபெற்ற உதைபந்தாட்ட போட்டியை பார்த்து கொண்டிருந்த பொழுது கைது செய்யப்பட்டார். இவரை முறைப்படி சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைக்காமல் திடீரென இத்தாலி சென்ற வாரம் விடுதலை செய்துவிட்டது. இவரை எதற்காக விடுதலை செய்தீர்கள், இதற்கான காரணம் என்ன என்ற கேள்வியை இப்பொழுது சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் எழுப்பி இருக்கின்றது. எனவே இவருடைய விடுதலையின் பின்னால் பிரதமருக்கும் மற்றவர்களுக்கும் பொறுப்பு இருக்குமா என்பது இந்த ஆய்வாக இருக்கின்றது. இத்தாலியினுடைய நீதியமைச்சர் கார்லோ நோர்டியோ, உள்துறை அமைச்சர் மட்டியோ பியனடோசி ஆகியோருக்கு எதிராகவும் இந்த விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றது. லிபியாவினுடைய போலீஸ்காரர் ஒசாமா எல்மார்சி நயம் என்பவர் இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. போர்க்குற்றவாளி ஒருவரை இத்தாலி போன்ற ஒரு நாடே விடுதலை செய்யுமாக இருந்தால் அவர் உண்மையாக போர்க்குற்றவாளிதானா என்பதை தெரிந்து விடுதலை செய்திருப்பார்களாக இருந்தால் இது பாரதூரமான விடயமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கிரீன்லாந்து நாட்டில் கருத்து கணிப்பு ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து என்கின்ற தீவை விலைக்கு வாங்குவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவ்வாறு தீவை விற்பதோடு தீவோடு சேர்த்து அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அறுபதாயிரம் வரையான மக்களையும் ஆடு மாடுகள் போல விற்பனை செய்யத்தான் போகின்றீர்களா என்ற கேள்விக்கு அங்கிருக்கும் எண்பத்தி ஐந்து வீதமான மக்கள் தாங்கள் வாழ்ந்த நிலத்தை இன்னொரு நாட்டிற்கு விற்பனை செய்வதை எதிர்க்கின்றோம் என்று கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். வெறும் ஆறு வீதம் மட்டுமே அமெரிக்காவுடன் சேரலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். எண்பத்தி ஐந்து வீதமானவர்களுடைய எதிர்ப்பு டொனால்ட் ட்ரம்பை ஆழமாக சிந்திக்க வைத்திருப்பதாக டென்மார்க்கில் பரபரப்பாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆனால் கருத்து கணிப்புகளை மதிக்கின்ற ஒருவர் தானா டொனால்ட் ட்ரம்ப் என்பது கேள்வி. அவர் தேர்தல் காலத்திலேயே கருத்து கணிப்புகளை மதிக்காத ஒரு காளையாகவே இருந்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கருத்து கணிப்புகள் பற்றி எந்த அச்சமும் இல்லாமல், போர்க்குற்ற நீதிமன்றம் பற்றி எந்த அச்சமும் இல்லாமல், சர்வதேச நாடுகள் என்பதை கடுகளவும் மதிக்காமல் காசா மீதும் லெபனான் மீதும் தொடர் குண்டு வீச்சுக்களை நடத்தி தாக்குதலை நடத்திய இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை மாசி மாதம் நாலாம் தேதி அமெரிக்காவிற்கு வரும்படி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அழைத்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெரும் ஊழல் வழக்குகளில் சிக்கப்பட்டு அந்த ஊழல் வழக்குகளுக்கான தீர்ப்பை அந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள் வழங்க முடியாது. அப்படி வழங்கினாலும் பாராளுமன்றம் தன்னுடைய அதிகாரத்தால் தீர்மானிக்கலாம் என்று ஒரு புதிய சட்டத்தை இயற்றி இஸ்ரேலில் செல்வாக்கிழந்த ஒருவராக இருந்தவர் தன்னுடைய செல்வாக்கை உயர்த்துவதற்கான ஒரு போரை நடத்தி அமெரிக்காவிற்கு இப்பொழுது புறப்பட இருக்கின்றார். அதேவேளை அதிகாரத்தின் உச்சியில் இருப்பவர்கள் ஜனநாயகம் என்ற போர்வையில் தங்களுக்கு வாய்ப்பான விடயங்களை செய்யலாம் என்பதை இந்த நாடுகள் கற்றுக் கொடுக்கின்றனவா என்பது ஒரு கேள்வி. உதாரணமாக பதவி விலகி சென்ற அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய மகன் ஹண்டர் பைடன் மீது போடப்பட்ட வழக்கை முற்றாக நீக்கி அது அரசியல் பழிவாங்கல் என்று அந்த வழக்கை நிராகரித்து தன்னுடைய மகனை பரிபூரணமான விடுதலைக்குள் தள்ளி தான் பதவியும் விலகி சென்றிருக்கின்றார். தன்னுடைய அதிகாரத்தை தன்னுடைய மகனுக்காக அவர் பாவித்திருக்கின்றார் என்பது அமெரிக்காவை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இதே காரியத்தை இன்னொரு நாடு செய்திருந்தால் அமெரிக்கா என்ன செய்திருக்கும் என்ற கேள்விக்கு அமெரிக்காவிடம் பதில் இல்லை. இதுபோல டொனால்ட் ட்ரம்பினுடைய நீதியமைச்சர் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக இருக்கின்ற வழக்குகளை யாரெல்லாம் விசாரிக்கின்றார்களோ அவர்களை பதவி நீக்கம் செய்திருக்கின்றார். அதுபோல அமெரிக்காவினுடைய அரச உயர் மட்டத்தில் அரசில் நடைபெறுகின்ற ஊழல்களை கண்காணிக்கின்ற பதினேழு உயர்மட்ட அதிகாரிகளை டொனால்ட் ட்ரம்ப் பதவி நீக்கம் செய்திருக்கின்றார். இதன் மூலமாக அவர் தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்த முயற்சி எடுத்திருக்கின்றார். எனவே அரசினுடைய உயர் பீடத்தில் இருப்பவர்கள் ஜனநாயகம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது, சட்டத்தின் முன் எல்லோரும் சமம், சட்ட ஆட்சி என்றால் நீதி, நிர்வாகம் மற்றும் சட்டம் இயற்றும் சபை ஆகிய மூன்றும் சுயாதீனமாக இயங்குவது என்கின்ற அரசியல் அமைப்புகளையும் அரசியல் சித்தாந்தங்களையும் எழுதி நாம் ஜனநாயகவாதிகள் என்று உலகத்திற்கு மலரெடுத்து வீசிய நாடுகளே இத்தகைய வேலைகளை செய்கின்றன. ஐரோப்பாவில் ஜனநாயக நாடு என்று பெயர் பெற்ற இஸ்ரேல் நாடும் தன்னுடைய நாட்டினுடைய பிரதமரனுடைய ஊழலுக்கு எதிராக எவ்வாறான செயற்பாடுகளை செய்தன என்பதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகனும் அவர் தன்னுடைய அதிகாரத்தை நீட்டுவதற்கும் அதிகார கட்டிலில் இருப்பதற்கும் செய்த வேலைகளும், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆயுள் காலம் வரை அதிகாரத்தில் இருப்பதற்கு செய்த வேலைகளும், சீன அதிபர் ஜி ஜின்பின் அதிகார கட்டிலின் உச்சத்தில் இருப்பதற்கான வேலைகளை செய்ததும், இவைகள் எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கின்ற பொழுது சாதாரண ஏழைகள் ஜனநாயகம் பற்றிய புரிதல் என்ன? பாடசாலைகளில் ஜனநாயகத்தை படிப்பிக்கின்ற ஆசிரியர்கள் தாங்கள் படிப்பிக்கின்ற ஜனநாயகமும் நடைமுறை ஜனநாயகத்திற்கும் இடையே இருக்கின்ற முரண்பாடுகளை எப்படி கற்பிக்கப் போகின்றார்கள்? அந்த முரண்பாடுகளை விளக்குகின்ற பாடப்புத்தகங்கள் எங்காவது எழுதப்பட்டிருக்கின்றனவா என்ற கேள்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கின்றன. சாதாரண பாலர்களும் சாதாரண வெள்ளை மனம் கொண்ட பிள்ளைகளினுடைய உள்ளத்தில் ஜனநாயகத்தின் விழுமியங்களை படிப்பிக்கின்ற பொழுது நடைமுறை ஜனநாயகத்தை அவர்களுக்கு எடுத்துரைக்காவிட்டால் பொது வாழ்வில் அவர்கள் பெரும் சங்கடங்களை சந்திக்க நேரிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருக்குறளை படிக்கின்ற ஒருவர் திருக்குறள் போல இன்றைய உலகம் இல்லை என்பதை புரிய வேண்டிய இன்னொரு சக கல்வியும் இருக்க வேண்டியது அவசியம். இல்லையேல் திருக்குறள் சரி என்று பாடசாலைக்கு வெளியில் வந்தால் அவர் பெரும் துன்பங்களை சமுதாய வீதியில் சந்திக்க நேரிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே நீதி நூல்களுக்கு அப்பால் நீதியற்ற ஓர் உலகத்தை எடுத்துரைக்கின்ற பாட புத்தகங்களும் அவசியம் என்பதற்கு இவர்களுடைய செயல்கள் உதாரணமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.